ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் இன்றைக்கி எபிசோட் பார்க்கலன்னா உங்களுக்காகவே இந்த ஸ்பெஷல் வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் அஞ்சு பேரும் ஊருக்கு வந்து கிளம்பி வந்திருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பாண்டியன் அனுப்புன காரை வச்சு அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அங்கே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு ஜென்ஸுமே அங்கே வந்து இருக்காங்க. அவங்க வந்து வேற யாரும் கிடையாதுங்க. போன சீசன் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து அந்த கடையில் வேலை பார்க்குற சரவணன் அப்படின்ற பையன் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இப்போ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற கேரக்டரில் இங்கே வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீ யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்கும்போது பாண்டியண்ணன் தான் உங்களுக்கு உதவியாக இருக்க சொல்லி என்னை இங்கே வந்து இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காப்பி போட்டு தரவாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எப்படிப்பா போடுவ, நானே போட்டுக்கிறேன், கிச்சன் மட்டும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னது, இல்லை பாண்டியனை உங்களை வந்து கிச்சனுக்குள்ளாரே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சமையலுக்கும் ஒரு ஆள் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க, எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. பரவாயில்லையே உங்கள் மாமா பாத்தியா எவ்வளோ ஏற்பாடு பண்ணிருக்காரு அப்படின்ட்டு உடனே கோமதிக்கு வந்து ஒரே பெருமையாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உசப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. மீனா மயில் எல்லாருமே. மயிலுக்கு வந்து ஒரு பயம் பதட்டம் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கு சரவணனை நினச்சி. ராஜியும் அரசியும் வீடெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உட்காந்ததும் சரி நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்ற விஷயத்த வந்து மாமாக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்கே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து செந்தில்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, கார் பற்றியெல்லாம் உனக்கு ஏதாவது தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் கார் வாங்கும் போதும் எல்லாமே வந்து ஜீவா தான் வந்து பார்த்து கார் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன் வந்து செந்தில்கிட்ட தான் வந்து கேட்குறாரு, ரெண்டு கேரக்டர்லையும் நடிச்சது அதே வெங்கட் தான் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. சரிப்பா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நான் எது நல்ல காருன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே மாப்பிள்ளை வந்து வராங்க. அதாவது சதீஷ் வந்து வராங்க. வந்ததுமே சரவணா இங்க வா பாரு யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாப்பிள்ளை வாங்க சோடா குடிக்கிறீங்களா அப்படின்லாம் வந்து பழனி சரவணன் செந்தில் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா சும்மா உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அன்றைக்கி வந்து திடீர்னு நானும் அம்மாவும் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது என்னப்பா இது, அது உங்கள் வீடு மாதிரி நீங்கள் எப்போ வேணால் வரலாம், இல்லை நாங்கள் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது அப்படிங்கிறதும், இல்லை அங்கே வந்து அம்மா இந்த மாதிரிலாம் பேசுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பொதுவாக இந்த வரதட்சணை வாங்குறதுலலாம் எனக்கு கொஞ்சம் கூட ஈடுபாடு கிடையாது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், சொல்லப்போனால் எங்கள் அப்பா கூட இப்போ வேலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது, நான் சொன்னால் அவர் வந்து கேட்க மாட்டேன்றாரு, அவராக தான் வேலைக்கு போயிட்டுருக்காரு, என் குடும்பத்தை நடத்துகிற அளவு கண்டிப்பாக என்னால் வந்து சமாளிக்க முடியும், அரசியை சந்தோஷமாக என்னால் வச்சுக்க முடியும். அதனால் வந்து நான் அம்மாட்டையும் சொல்லி பார்த்தேன் ஏன் காரெல்லாம் கேட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் ஊர் வழக்கம்னு அவங்க எந்ததோ சொல்கிறாங்க அப்படின்னதும் அதில் என்னப்பா தப்பு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரசிக்காக எது செய்கிறதா இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நீங்கள் வந்து கார் வாங்கி கொடுங்க, ஆனால் அதுக்கு ஆகிற மொத்த பணத்தையும் நான் வந்து கொடுத்துட்றேன், நான் சேவிங்ஸில் வந்து பணம் சேர்த்து வச்சுருக்கேன், பணத்தை நான் கொடுத்துட்றேன், சபையில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்ததா கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன ஒரு மெச்சூர்டான கேரக்டராக இருக்காரு பாருங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்லிடுறாங்க, அது சரி உங்கள் பணத்தை வாங்கி கார் வாங்கி உங்களுக்கே கொடுக்குறதா, அதெல்லாம் வேணாம் மாப்பிள்ள, எங்களுக்கு கார் வாங்கி தரதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கு செய்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி சரவணன் செந்தில் எல்லாருமே வந்து சொல்லிடுறாங்க. மாமா பாருங்க மாமா, இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்காரு அப்படின்ட்டு பழனியுமே வந்து சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன் கிட்ட. எதோ நினச்சி குழப்பிக்காதீங்க, நாங்கள் சந்தோஷமாக தான் நாங்கள் இந்த கல்யாணத்தை வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக கோமதி வேற கால் பண்ணும்போது கோமதிட்ட வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து கடைக்கு வந்துட்டு போனாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டால் நீ வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவ அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயங்க அப்படின்னதும், இந்த மாதிரி அன்றைக்கி அக்காவும் மாப்பிள்ளையும் வந்தாங்கல்ல, அக்கா கார் கேட்டது மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப சங்கடமாக போயிடுச்சான், அதனால காருக்கு தேவையான பணத்தை நானே கொடுத்துட்றேன், சபையில் வந்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதெல்லாம் வேண்டாம், எங்கள் அரசிக்கு எது செய்கிறதா இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் அப்படின்னதும், பரவாயில்லைங்க, நான் வேணுன தெய்வம் வந்து என்னை கைவிடலை, என் அரசிக்கு வந்து நல்ல மாப்பிள்ளையாக வந்து அமைஞ்சிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சதீஷ் வந்துட்டு போன விஷயத்தெல்லாம் பற்றி மீனா கிட்டேயும் மயிலுக்கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா, மயில், ராஜி மூணு பேரும் வந்து ரூமில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மயில் வந்து பதட்டமாகவே இருக்காங்க. ஃபோன் வர்றதெல்லாம் சரவணன் தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க கால் பண்ணாலும் சரவணன் எடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ வந்து ராஜியும் மீனாவும் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி மயில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அரசியுமே உள்ளே வர சதீஷ் வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் சதீஷ்கிட்ட பேசுறதுக்கு அரசி வந்து ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு உடனே வச்சிடுறாங்க. ஏமா இந்த மாதிரி பேச மாட்டேன்ற அப்படின்னதும், எவ்வளோ பெரிய விஷயத்த நான் வந்து அவர்கிட்ட மறைச்சிட்டு இருக்கல, அது எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது அப்படின்னதும், அதெல்லாம் நீ எதுவும் யோசிக்கவே கூடாது, அது வந்து முடிஞ்சு போன விஷயம், நான் சந்தர்ப்ப சூழ்நிலையினால தான் வந்து நம்ம எல்லார்ட்டையும் பொய் சொல்ல வேண்டியது வருது சில சமயம், அது வந்து நம்மளோட தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி மயில் வந்து அவங்கள வந்து எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமே அவர் கால் பண்ணால் நீ நல்லா பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் சுகன்யா வேற பத்தே நிமிஷத்தில் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பழனியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அரசி வந்து ஒரு மாதிரி கில்ட்டினஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் கூட பேசாமல் இருக்காங்க. ஆல்ரெடி மீனா வந்து அதெல்லாம் நீ யோசிக்காதமான்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.